Hello guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து டியூஸ்டே, ஸோ சஷ்டியோட லாஸ்ட் நாள். இன்றைக்கி ஒன் டே என்ன பண்ணுறோம், என்ன வீட்டில் விரத சாப்பாடு அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? ஓகே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
இப்போ வந்துட்டு காலையிலேயே அஞ்சரைக்கெல்லாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்லையுமே ஃபுல்லாக சாமி கும்பிட்டாச்சு. இங்கே பாருங்கள், அது தனியாக ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகேவா? சாமி கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க முருகர் கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு இப்போ வந்துட்டு காலையில் பால், அப்புறம் வந்துட்டு பால் ரெண்டு வாழைப்பழம் வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். ஈவினிங் வந்துட்டு பாயாசம் எதனா போட்டு சாமி கும்பிடலாம். ஓகேவா? ஓகே, இப்போ வந்துட்டு பாப்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பணும், டைம் ஆயிடுச்சு. பாய், வெயிட் பண்ணி ஃபுல்லாக பாருங்க. எங்கள் வீட்டு முருகரை பாருங்க, ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகேவா? விளக்கெல்லாம் அமர்ந்துடுச்சு, வந்து குளிர வச்சுட்டேன் விளக்க, அவ்வளோதான். அழகாக இருக்காரா? மணி ஒம்போதாயிடுச்சான். கோயிலுக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு போகணுமா? ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ சொல்லு பிள்ளை, ஸ்கூல் கிளம்பிட்டா. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. கோயிலுக்கு அப்புறம் ம் கடிச்சு வாயிலே கூடாது. நில்லு, உன் ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக பார்ப்போமா? பாப்பா ட்ரெஸ் என்ன? எதுக்கு எதுக்கு உடனே செல்ல கொஞ்சிடுவா, உடனே செல்ல கொஞ்சிடுவா, செல்ல கொஞ்சிடுவா, செல்ல கொஞ்சிடுவா. ஸ்கூல்ல போய் நல்லா படிக்கணும் சரியா?
சரி.
மிஸ் சொல்றத கேட்கணும். ஓகேவா?
ஓகே, எனக்கு நான் பண்ணுங்க.
ஆ, இன்னைக்கு வீட்டுல சாமி கும்பிட்டோமா, அதே கோலம் போட்டிருக்கேன். எடுத்துட்டு வா, நான் சும்மா தான் வெளியே நிக்கேன், அழிச்சிடக்கூடாது என்ன?
ம்,
சாயங்காலம் உன்னை அம்மா கோயிலுக்கு கூட்டு போறேன்.
இப்பே கூட்டு போ.
இப்ப அப்பா கூட போ, சாயங்காலம் நானு என்ன? ஓகேவா?
ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து போலாமா?
ஆமா.
சரி. உமா உமா கொடு. ம் போமா, கிளம்பிட்டாங்க பாப்பா. பாய் சொல்லிடு.
நீ வாங்கம்மா.
நான் வாரேன், தாங்க வாரேன் போ.
போறியா?
ஸ்கூலுக்கு ஆ இன்னும் வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, குழம்பு வந்து சாம்பார் வச்சாச்சு. இன்னும் மத்தியானத்துக்கு தான் சோறு மட்டும் வைக்கணும். ஓகேவா? ஓகே, ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் லாஸ்ட்டு நாள் சஷ்டி இருப்பீங்களா என்னன்னு சொல்லலாம். நானே இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டே இருக்கிறேன். நல்லா தான் நல்லா இருக்குது. இன்னும் சாயங்காலம் வந்துட்டு கோயிலுக்கு போனோம். அப் இப்போ காலையில் போனதை வந்துட்டு நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா பாப்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பணும் அப்படின்ட்டு அவசர அவசரமாக போயிட்டு வந்துட்டோம். ஸோ ஈவினிங் போகும்போது பாப்பாவையும் கூட்டிகிட்டு போமா, அதனால வீடியோ எடுக்கலாம். ஓகேவா? ஏன்னா ஷார்ட்ஸில் போடுறேன். இந்த வீடியோ வந்து இன்னைக்கு ஈவினிங் போடுறேன்னா இல்லை நாளைக்கு போடுறேன்னா என்னன்னு தெரியல. பார்ப்போம் எப்படி அமையுதோ பார்ப்போம். ஓகே, காலையில் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் நான் அஞ்சு மணி அஞ்சரைக்கெலாம் எழுந்திரிச்சிருக்கேன். அதுவுமே ஒரு புது அனுபவமாக நல்லாயிருக்கு. இத்தனை நாளாக ஏழு மணி ஆறரை ஏழு மணி எட்டு மணி அப்படி எழுந்திரிச்சிட்டு இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு அதுவும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பாசிட்டிவாக இருக்குது, நல்லாயிருக்கு. எந்த கடவுள்னாலுமே மனசார நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு உடனே நிறைவேறாட்டினாலும் கொஞ்சம் லேட்டானாலும் அது நிறைவேறும். ஸோ அதனால் நிறையா வேண்டுதல் வச்சுருக்கேன். முருகர் எனக்கு எப்படி வழி விடுறாரு அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒன்று நடந்தாலும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், சரியா? நீங்களுமே சாப்பிடாம தான் விரதம் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. பட் ஆனால் இன்னைக்கு வந்து நான் நைட்டு தான், காலையில் வந்துட்டு பால் வாழைப்பழம், அப்புறம் மத்தியானம் சாப்பிட மாட்டேன். நானும் என் ஹஸ்பண்டும் தான் இருக்கோம். காலையில் பால் வாழைப்பழம், மத்தியானம் வந்துட்டு சாப்பிட மாட்டேன். நைட்டு வந்துட்டு சூரசம்ஹாரம் டிவியில் பார்த்துட்டு, பக்கத்தில் கோயிலில் வந்து இங்கே நடக்காது, அதனால டிவியில் பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நைட்டு மட்டும் இந்த அப்படியே இந்த விரதத்தை முடிச்சுட்டு நைட்டு விரதம் விட்டு முடிச்சிடணும் இந்த அவ்வளோதான். நெக்ஸ்ட் இயரில் வந்துட்டு ஒரு சிக்ஸ் டேஸ் செவன் டேஸ் இருப்பாங்கள்ல, அது மாதிரி இருக்கலாம் அப்படின்னு எனக்கு இப்போக்குள்ளெல்லாம் தோணிகிட்டே இருக்குது. இந்த ஒரு நாள் இருக்கிறதே டக்குன்னு முடிவெடுத்து சரி நம்ம இருப்போம், நம்மளாலே முடியும், முருகர் அவர்கிட்ட வேண்டி மனம் உருகி கேட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு. நான் சாமின்னா அவ்வளோவா நான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படி தான் கும்பிடுவேன். அவ்வளோவா நான் கோயிலுக்கெலாம் போய் அப்படிலாம் கும்பிட்டதில்ல. மேரேஜுக்கு முன்னாடி நான் தவறாமல் கும்பிட்டுருவேன். இப்போ வந்துட்டு சும்மா ஏனோ தானோன்னு கும்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து ஒரு ஃபேமிலி ஆயிடுச்சு. அவங்களுக்காக, அப்புறம் பாப்பாக்காக, எல்லாருக்காகவும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, அப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும், வீட்லேயும் சண்டை வரக்கூடாது அப்படின்னு நம்மளும் இனிமேல் சாமிலாம் கும்பிடணும். ஒவ்வொருத்தவங்க வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் ஆசை வந்துருச்சு. சரி இந்த வருஷம் போயிடுச்சு, நெக்ஸ்ட்டு வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், இன்னும் நல்லா நம்மளுக்கு கடவுள் நல்லா கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் நம்ம எக்ஸ்ட்ராவாக செஞ்சு பிரசாதம்லாம் எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்து அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஓகே, அதை வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம், சரியா? கடைக்கு போகிறேன்னா என்னன்னு தெரியல. எங்கள் அம்மா வரேன்னு சொன்னாங்களா, ஸோ போக முடியுதா என்னன்னு தெரில. சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னா பார்லருக்கு. வீட்டில் இருந்தால் ஒரே ஒரு மாதிரி போர் அடிக்குது, டயர்டாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. மழை வேற பெய்யுது. அதான் இப்போ கடைக்கு போகிறோம். போயிட்டு அங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். சரியா? சரி வாங்க, மழை ரொம்ப வர குறையும் போகலாம். மழை பெய்யுது பாருங்க, தெரியுதா? அவ்வளவா தெரியாது. மழை வந்துருச்சு. அங்கனாலும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்காங்களா, போர் அடிக்காது, நல்லாயிருக்கும். வாங்க போமா, போயிட்டு பார்ப்போம்.
பிடிக்குமா அது?
இது பிடிக்காது.
அடி
அடி கொஞ்சம் கனமாக தான் கொடுத்துருக்காங்க.
ஆ சரி, அந்த மாதிரி ஒன்று பாருங்க. ஏன்னா வில்லேஜ்ல இருக்கு.
அடி அடியிலன்னா உங்களுக்கு ஒரு குக்கர் உங்களுக்கு ஒன்றரை லிட்டர் குக்கரே உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா கிடைக்கும்.
அப்படியா?
ஹாய், ஓகே, இப்போ வந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வீடெல்லாம் பெருக்கி விட்டாச்சு. இப்போ ஈவினிங் சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணணும். நான் வந்துட்டு மத்தியானம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அம்மா வந்திருப்பாங்க. கடைக்கு எங்கெங்கே போக வேண்டியது இருந்துச்சோ அதெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்து பாப்பாவை தூங்க வைக்கும் போது நானும் அப்படியே தூங்கிட்டேன். டைம் என்ன, ஃபைவ் ஓ கிளாக் ஆக போகுது. இப்போ வந்துட்டு இந்த ஈவினிங் சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடி பண்ணணும். டிவியில் வந்து நம்ம முருகரை லைவ் போடுவாங்கல்ல திருச்செந்தூரில், ஸோ அந்த சூரசம்ஹாரம் லைவ் பார்த்துக்கிட்டே நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வீட்டில் யாருமே இல்லை. பாப்பாலாம் அங்கே பக்கத்து வீட்டுக்கு அம்மா கூட கீழே போயிட்டா. அம்மாவும் வெளியில் பால் அப்புறம் இன்னும் ஏதோ வாங்க போயிருக்காங்க, என்னன்னு தெரியல. சரி அவங்க வரட்டும். நல்லா இருக்குல்ல, நான் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் பார்க்குறேன். இது மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். சரி இந்த வருஷத்துலேருந்து அவங்க பாருங்களேன், நல்லா இருக்கு, உண்மையிலேயே நல்லா இருக்கு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அடுத்த வருஷம் நம்ம இன்னும் சிறப்பாக பண்ணிடுவோம். சரியா? ஓகே, குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ ஈவினிங் வந்து சாமி கும்பிடணும்ல, ஸோ குளிச்சுட்டு வந்துட்டேன். மழை வேற பெய்யுது, கோயிலுக்கு போக முடியுதா என்னன்னு தெரியல. டிவியில் தான் பார்த்துட்டு இருக்கேன், லேட் ஆகும் போல். பக்கத்தில் எங்கேயும் இங்கே எதுவும் அப்படி இந்த மாதிரி நடக்காதா, ஸோ அதனால டிவியில் பார்க்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்ருக்கேன். ஒன்றுமே வரல. சரி மழை நிற்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போகணும். ஓகேவா? வாங்க. இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா, காலையில் வந்து பால் வாழைப்பழம் வச்சு இது பண்ணோம். இப்போ வந்துட்டு என்னதுன்னு பார்க்கலாமா? நீங்களே வந்து பாருங்க. பாயாசம். ஈவினிங் வந்து சாமி கும்பிட்றதுக்கு பாயாசம். காலையில் வந்து சோறு அப்புறம் சாம்பார், அது எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதை எடுக்க முடியல, ஏன்னா நான் லேட்டாக தான் வீட்டுக்கு வந்தேன். ஸோ எடுக்க முடியல. பாயாசம் ரெடி ஆகட்டும். இங்கிட்டு வந்து ஒரு சைடு சாமியும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. விளக்கு ஓகே, பாயாசமும் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே சாமியும் ரெடி ஆகிட்டு இருக்கு. விளக்கு வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால அம்மு வந்து வாங்க போயிருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். சரியா? ஓகே, வெயிட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பாய்.
முருகனை வணங்குவோம். சுடர்வேல் போற்றி, சுடர்வேல் போற்றி, சூரவேல் போற்றி, ஞானவேல் போற்றி, ஞான ரட்சக வேல் போற்றி, தனிவேல் போற்றி என்று தீபாராதனை காட்சியை எல்லோரும் தொட்டு கும்பிட்டுக் கொள்ளுங்கள். ஜெயா தொலைக்காட்சி வழியாக இந்த காட்சியை உலகமெங்கும் கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிற பக்தி பெருக்கில் திளைத்துக் கொண்டிருக்கிற பெருமக்களே, தீபம் அந்த சூர ஆராதனை தொட்டு அதை கண்ணில் ஒற்றிக் கொள்ளுங்கள். அவருக்கு ப- பட்ட அங்கவஸ்திரம்.
இங்க பொறுத்துவோம், எந்திரி புரிஞ்சுக்கோ.
Kanda Sashti Soorasamharam. Powered by G R T Golden Eleven Flexi.
வீட்டில் எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. வாங்க நம்மளும் கோயிலுக்கு போகலாம். மழை வேற பெய்யுது. ஏம்மா
தாத்தா தாத்தா தாத்தா
கோயிலுக்கு போமா? ம் தாத்தாவா?
ஆ அம்மா பாரு அம்மா
எந்த தாத்தா? ஆ என்னம்மா? ஓகே, மழை வந்துடும். நாங்கள்
பாரியாக்கா போறேன்.
நாங்கள் போய் சரி பாயாசத்தை கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்ப்போம்.
பாரியாக்கா வர சொன்னதாங்க.
ஓகேவா? அங்கே கூட்டமாக இருந்தால் எடுக்க முடியாது, இல்லைன்னா சரி குட்டியாவது எடுத்து காமிக்கிறேன் கோயில் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ஓகே பாய், கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
பாய், பள்ளிக்கூடத்துக்கு போறோம்.
சரி வாங்க போமா, வாங்க. ஹாய் காய்ஸ், நான் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கெல்லாம் வந்தாச்சு. அப்பா செம்ம கூட்டம், எந்த வீடியோவும் எடுக்கல. ஃபோனை நான் இவங்க அப்பாட்ட கொடுத்துட்டு நான் வாட்டுக்கு பாப்பா ஒதுக்கி வச்சுக்கிட்டு நான் நின்றுக்கிட்டோம். செம்மையாக கூட்டமாக இருந்துச்சு இல்லையா? ஆ செம்மையாக கூட்டம். அப்பா நிற்க கூட இடமில்ல. நாங்கள் சாமி கிட்ட போய் கூட பார்க்கவே இல்லை. தூரமாக வெளியில நின்னே பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வீடியோ எதுவும் எடுக்க முடியல. ஓகேவா? லெமன் தயிர் சாதம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு பாயாசம் போட்டிருந்தேன்ல பாயாசம் போட்டிருந்தேன்ல ஸோ அதை வந்துட்டு சாப்பிட்டு இந்த விரதத்தை இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் இப்படி தான் போயிருச்சு. எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். Until then bye.